அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் இப்போ எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் பொலன்னறுவை மாவட்டத்தில், அதாவது மன்னம்பிட்டி பிரதேசத்தில் நிற்கிறோம். எங்கு காணப்படுகின்ற கொட்டலி பாலம் மற்றும் அதற்கு சில மீட்டர் தொலைவில் காணப்படுகின்ற விநாயகர் வழிபாட்டிடத்தை பற்றிய காணொலி. அந்த காணொலியின் போது வாங்க தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மன்னம்பிட்டி பாலத்திற்கு 200 மீட்டர் தூரத்திற்கு இடைப்பட்ட பகுதியில் இந்த விநாயகர் வழிபாட்டிடமானது காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்க அம்சமாக காணப்படுகிறது. பார்த்தீங்கன்னா இதற்கு கீழே வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்களம் என்கின்ற ஒரு போட்டும் இருக்கு. பொலனறுவை மாவட்டத்தில் காணப்படுகின்ற வணக்க ஸ்தலங்களில் இது முக்கியத்துவம் பெறுகிறது. ஏனென்றால் சகோதர மொழி பேசுகின்ற மக்களாக இருக்கட்டும் சரி, எம்மவர்களாக இருக்கட்டும் சரி, வழிபடுகின்ற ஒரு வணக்கஸ்தலமாகவும் இந்த விநாயகர் வழிபாட்டிடம் காணப்படுகிறது. பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு சிறப்பிடம் பெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது. பொலனறுவையிலிருந்து மட்டக்களப்பு செல்கின்றவர்கள் இங்கு வழிபடுகின்ற ஒரு வணக்க ஸ்தலமாகவும் இது காணப்படுகிறது. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கு மணிகள் மற்றும் ஏனைய வழிபாட்டு இந்து பாரம்பரியம் கொண்ட வழிபாட்டு முறைகள் இங்கு காணப்படுகின்றமை முக்கியத்துவம் பெறுகிறது. தொடர்ந்து இந்த வீடியோ தொடர்ந்து இந்த ஆலயத்திற்கு சில மீட்டர் தொலைவில் காணப்படுகின்ற கொட்டலி பாலத்தையும் வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இதுதான் கொட்டலி பாலம். பொலனறுவை மாவட்டத்தில் காணப்படுகின்ற பாலங்களில் மிகவும் முக்கியத்துவம் பெறுகின்ற பாலமாகவும் காணப்படுது. மன்னம்பட்டி பாலத்திற்கு அடுத்தபடியாக இந்த பாலம் காணப்படுகின்றன குறிப்பிடத்தக்கது. பார்த்தீங்கன்னா கொட்டலி பாலத்தின் அழகிய தோற்றம். பார்த்தீங்கன்னா இரும்பு பாலமானது புகையிரத வீதி பாலமாக இரும்பு பாலமானது பிரித்தானியர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டிருக்கலாம் என கூறப்படுது. இதை பற்றிய பலகைகள் காணலை. அப்படியே பார்த்தீங்கன்னா அதில் வாகனம் செல்கின்ற பாதையானது தற்காலத்தில் கட்டப்பட்டதாக கூறப்படுது. பார்த்தீங்கன்னா பொலனறுவை மாவட்டத்தில் காணப்படுகின்ற இடங்களில் இது முக்கியத்துவம் பெறுகின்றதாக காணப்படுது. பார்த்தீங்கன்னா இதிலேயே இந்த பாலமானது முருகை கற்பாறைகள் கொண்டு கட்டப்பட்டதாக காணப்படுது. பார்த்தீங்கன்னா அதிகளவான முருகை கற்களை கொண்ட ஒரு பாலமாகவும் இந்த பாலம் காணப்படுது. பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு அழகிய ஒரு பிரதேசமாக பொலனறுவை மாவட்டத்தில் காணப்படுது. பார்த்தீங்கன்னா இஞ்சாலையும் கங்கைகள் ஓடித்திருக்குது. இது ஒரு முக்கியமான ஒரு பகுதியாக காணப்படும். அண்மையில் நடந்த கோர விபத்து நடந்த ஒரு பாலமாகவும் அதில் அதிக உயிர்களை காவு கொண்ட ஒரு பாலமாகவும் இந்த பாலம் காணப்படுது. பார்த்தீங்கன்னா இதில் அதிகளவான முதலைகள் மற்றும் சதுப்பு நிலம் காணப்படுகின்றமையால் இங்கு வாரது கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எப்படி அவங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ முடிக்கிற நிலையில் இருக்கும். நன்றி.